ஆமாம், இளையகுமாரனுடைய நண்பர்கள் தான் சொல்கிறாங்க, வா மச்சான் எல்லாம் நம்ம போய் பிஸ்னஸ் பண்ணலான்னு. உங்கள் அப்பா கிட்ட தான் பணம் இருக்குதுன்னு அவனே சொல்லித்தரான். இது வீட்டில் இருக்கிறவங்க பேச்சை கேட்கறதுக்கு பேசினா தான் அந்த பசங்கிட்ட தம்பி ஆசைப்படுது, தம்பி இரும்புது, தம்பி விரும்புதுன்ட்டு ஒன்று காதலுக்கு பச்சை கொடி காட்டுறது. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி தான், யாருக்கிட்டையும் நான் அடிமையாக வேலை செய்ய மாட்டேன்னுவான். இவன் எங்கேயோ பெருசாக அடிமைப்பட்டிருக்கான்றதே தெரியாது நமக்கு. அடிமையான வசனம் அதான் சொல்லுது, அடிமையான வீட்டில் தரிப்பதில்லை. உல்லாசமாக போய் அவ இவ கூட சுற்றின்னு வர்றதுக்கு கல்யாணத்துலையும் வேஸ்தானத்துலையும் இருப்பதுக்கு சில பேர் ஃபாரின் ஸ்டடீஸ்னுவான், சில பேர் ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறேன்னுவான், சில பேர் படிப்பே வந்து வீட்டுக்கு பக்கத்தில் இருந்தால் போகாது பசங்க. இச்சை இச்சையை நிறைவேற்றுறதுக்கு அது ஒருத்த அந்த ட்ராவல் டைமு அவனை ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்குவாங்க. எல்லாம் தாண்டி தானே வந்திருக்கிறோம், வாலிப பருவம் தாண்டி தானே வந்திருக்கிறோம். நம்ம எல்லாம் நேராக வந்து வா வானத்தில் வந்துட்டோமா? யோசித்து பாருங்க. இல்லை, அந்த பசங்களை பற்றி தான் நான் கண்டுக்கவே இல்லை. கடனை உடனே வாங்கி படிக்க வச்சுருவாங்க. பசங்க யார் கூட சேர்றாங்கன்னு தெரியாது. இந்த காலத்து பிள்ளைகள் அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு ஒன்றும் கிடையாது. வசனம் என்ன சொல்லுது? பெரம்பை கையாளதும் பிள்ளையை பகைக்கிறான். சரி, அப்போது பெரம்பை கையாளுறது ஒரு ஸ்டேஜ். இப்போ பட்டயத்தை உயர்த்துற ஸ்டேஜ் வந்துச்சு டீனேஜில். பட்டயம்னா என்ன? வேத வசனம். இதை உயர்த்துகிற எண்ணத்தில் நேராக போய் பைபிள் படி பைபிள் படின்னு சொல்கிறத விட நீங்கள் நடந்து காட்டுங்க வசனத்தின்படி. குமாரன் என்ன சொல்கிறான், குமாரத்தி என்ன சொல்லுது, போலீஸ்காரங்க மாதிரி நம்ம கண்டுபிடிக்க வேணாம். அட்லீஸ்ட் நம்ம சொத்து சுதந்திரத்தையாவது இந்த பசங்க அழிக்காமல், அது நேராக என் பையன் அழிக்கலாம், என் பொண்ணு அழிக்கல, அவங்க தோழமைகளெல்லாம் சொல்லிக் கொடுக்கும். உங்கள் அப்பங்கிட்ட தான் காசு இருக்குது, எல்லா நாட்டுக்கும் போய் ஊழியம் பண்ணுறானே, ஃபாரின் காசு யூரின் காசுன்னு என்னென்னமோ சொல்லிக் கொடுக்கும். அதை கேட்டு வந்து இது என் ஃப்யூச்சரே இதில் தான் இருக்குன்னு அது சொல்லும். இது இதுதான் அந்த தரித்திரத்துக்கு, அந்த அந்த வாலிபனுடைய தரித்திரத்துக்குரிய காரியம் தான். கடைசியில் வேலைக்கு போயிட்டான் பன்றிகள் மேய்க்கிற இடத்துல. ஏன்? அப்போ நட்புகள் எங்கே போச்சு? எல்லாம் பறந்து போச்சு. இது தகப்பனுக்கு இருக்கிற நட்பானாலும் சரி, பிள்ளைக்கு இருக்கிற நட்பானாலும் சரி, தேவ சாயலற்ற நட்பு நட்ரோட்டில் கொண்டு வந்து விட்டுரும். அதை சொல்லி வளர்க்கணும். இன்னாரோடு சேருங்க, இன்னாரோடு சேராதிருங்க, நான் தான் சொல்கிறேன்னு. மாறுபாட்டை சந்தித்து விலகி ரட்சித்துக்கொள், துன்மார்க்கோட சேராதே, பாவியோட சேராதே, பரியாசக்கோட சேராதே. அப்போ யார் தான் ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு? யார்கிட்ட தான் நான் தோழமை வச்சுக்கிறது? அப்படியெல்லாம் வரும். அப்படியெல்லாம் நீங்கள் கேட்காம தான் இருந்தீங்களா? இல்லை நான் தான் பதில் சொல்லாமல் தான் இருந்தேன்னா? இல்லை நீங்கள் தான் கேட்டீங்களா? இல்லை கேட்காம தான் இருந்தீங்களா? எல்லாம் ஒரு படிவத்தில் கேட்டு தான் ஆக வேண்டும்னு சொல்லி திரும்பி வந்ததெல்லாம் இருக்குது. ஆமாம், ஏன் கேட்கல, போனேன் பட்டேன், மறுபடியும் திரும்பி வந்துட்டார் இளையகுமார் மாதிரி எவ்வளோ பேர்.